பசுவதையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை என்று பீகார் மாநில பிரச்சார கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறார். பீகார் மாநிலம் மதுபானி பகுதியில் பசுவதை வழக்குகள் அதிக அளவில் பதியப்பட்டுள்ளதாக அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, அமித்ஷாவின் பேச்சு குறித்து சொல்லுங்க.
மக்களவைத் தேர்தலில் 7 கட்டமாக தேர்தலானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே 4 கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் இந்த 3 கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் தலைவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பீகார் மாநிலத்தில் 7 கட்டமாக பிரச்சாரமானது நடைபெற்ற சூழலில் இன்றைய பிரச்சார கூட்டத்தினர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல்வேறு விஷயங்களை வந்து தெரிவித்திருக்கிறார். அது குறிப்பாக பசுவதை குறித்து அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் தற்போது விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பசுக்கள் மீது அதாவது வந்து அதற்கான தாக்குதல் நடத்துவது மீது கடுமையான சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல்வேறு காலங்கள்ல வந்து அதற்கான குரல்கள் ஏற்பட்டது. குறிப்பா அருணாச்சல பிரதேசம், மிசோரம், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தவிர மற்ற மாநிலங்கள்ல இந்தியா முழுவதும் பசுவதை சட்டம் அமுல்ல இருக்கிறது. குறிப்பா உத்தரப்பிரதேசம், ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல கடுமையா இந்த சட்டமானது அமுல்ல இருக்கு. டெல்லி போன்ற மாநிலங்களும் இது பின்பற்றப்படுகிறது. இந்த மாநிலங்கள்ல குறிப்பா உத்தரப்பிரதேச மாநிலத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பசுவதை தடுப்பு சட்டம் வந்து 1955-56 அமுல்படுத்தப்பட்டது. அது 4 முறை அதுக்கப்புறம் திருத்தம் செய்யப்பட்டு அதுல பசுவதையில் ஈடுபடுவதற்கு 10 ஆண்டுகள் வரை சிறை, அதே போல 5 லட்சம் ரூபாய்க்கு மேல அபராதம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த விதிக்கப்பட்டதை பார்க்க முடியுது. பசுவதை அப்படின்ற பெயரில் பல்வேறு அப்பாவிகள் வந்து அதில் வந்து கொல்லப்படுவதாகவும், பசு பாதுகாப்பு அப்படின்ற பேர்ல பெரிய அளவுல கும்பல் தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பக்கூடிய இந்த சூழல்ல மீண்டும் தன்னுடைய உரையில அமித்ஷா பசுவதை குறித்தான அந்த விஷயத்தை பேசியிருக்கிறது ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல பசுவதை குறித்தான பல்வேறு விஷயங்கள் கட்டுப்பாடுகளோடு நடைபெறுகிறது. பீகார்ல இது வந்து ஒரு அந்நிய பூமி, இங்க வந்து பசுவதை செய்வது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற சொல்லக்கூடிய அந்த பின்புலத்தின் மூலமா பீகாரில் பசுவதை குறித்தான புதிய சட்டமோ அல்லது அது குறித்தான ஒரு பெரிய ரிஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரப்படும் அப்படின்றத அது பின்புலத்துல மூலம் தெரியப்படுது. அதன் அடிப்படையில அமித்ஷாவோட இந்த பேச்சு என்பது பல்வேறு முக்கிய விஷயங்களையும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது.